அஸ்ஸலாமு அலைக்கும், hope you all are doing good. So இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே சந்தோஷம். கை வலிக்க மாவு பிசைஞ்சு கஷ்டப்படாமல் ரொம்ப சூப்பரான ஈஸியான முறையில் எப்படி முட்டை ரொட்டி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முட்டை ரொட்டி செய்கிறதுக்காக வேண்டி ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கிறேன். அதாவது 125 கிராம் கோதுமை மாவுக்கு 2 டீஸ்பூன் சீனியும் கொஞ்சம் போல் உப்பும் சேர்த்து லேசாக இது மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாவு கரைக்கிறதுக்கு நமக்கு இளம் சூடான தண்ணி தேவைப்படும். ஒரு 3/4 கப் அளவு தண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாவோட சேர்த்து நல்லா இது மாதிரி விஸ்கொண்டு வச்சு மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். எப்போவுமே நீங்கள் மாவோட தண்ணியை கலக்கும் போது ஒரே தரத்தில் தண்ணியை போட்டுடாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இது மாதிரி கலந்துட்டீங்க அப்படின்னா மாவில் எந்த ஒரு சின்ன சின்ன கட்டிகளும் இல்லாமல் சூப்பராக நம்ம பிளெண்டரில் பிளெண்ட் பண்ணுற மாதிரியான கன்சிஸ்டன்சியில் நமக்கு மாவு கிடச்சிரும். உங்களுக்கு விஸ்க் வச்சு மாவை வந்து இது மாதிரி கரைச்சி எடுக்கிறது கஷ்டம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக பிளெண்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இந்த கன்சிஸ்டன்சி வரும் வரைக்கும் மாவை நல்லாவே கரைச்சி எடுத்துக்கொள்ளுங்க. அது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில், அப்படி இல்லாட்டி மெல்ட் பண்ணின பட்டர் சேர்த்து நல்லா இது மாதிரி இன்னொருக்கா கலந்து விட்டுடுங்க. அப்போதான் நம்ம செய்ய போகிற ரொட்டி ஒட்டாமல் சூப்பர் டேஸ்ட்டில் நமக்கு கிடைக்கும். அடுத்ததாக 2 முட்டை எடுத்திருக்கிறேன். அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி கொஞ்சம் போல் மஞ்சள் தூளும் சேர்த்துக்கொள்ளுங்க. நமக்கு காரத்துக்கு ஏற்ற அளவு மசாலா பவுடர் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் கட்டர் தூள், கொஞ்சம் போல் மிளகுத்தூள், அதே மாதிரி கொஞ்சம் போல் மிளகாய் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறமா பாதி வெங்காயம், ஒரு சின்ன துண்டு கேரட், அதே மாதிரி ஸ்ப்ரிங் ஆனியன், இது எல்லாத்தையுமே நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி கட் பண்ணி இந்த முட்டையோடு சேர்த்துக்கலாம். ஸோ இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் திக்னஸ் மாதிரி இருந்தது. அந்த திக்னஸை கொஞ்சம் லூஸ் பண்ணுறதுக்காக வேண்டி நான் இன்னும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு முட்டை சேர்த்துக்கிட்டேன். நீங்கள் இது மாதிரி 2 முட்டையில் செய்கிறதா இருந்தால் நீங்கள் சேர்க்குற மரக்கறிகள், அதாவது கேரட், வெங்காயம், இது எல்லாத்தையுமே கொஞ்சமாக சேர்த்துட்டிங்க அப்படின்னா அந்த முட்டையோட தன்மை வந்து கொஞ்சம் லூஸாக நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். அடுத்ததாக முட்டை ரொட்டி எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதுக்கு முதல் ட்ரிங்கோமலி, மூதூர், கினியா பிரதேசங்களில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன குட் நியூஸ் சொல்லிக்கிறேன். ZNS gift பொட்டிக்கால fun fair program arrange பண்ணிருக்கிறாங்க. அதாவது நீங்கள் ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுவீங்க இல்லையா, ட்ரெஸ்ஸஸாக இருக்கட்டும், ஃபுட் ஐட்டம்ஸ், கிராஃப்ட்ஸ் ஐட்டம்ஸ், இது எல்லாத்தையுமே அவங்களோட இடத்துக்கு கொண்டு போயிட்டு சேல் பண்ணலாம். அண்ட் முக்கியமாக யாரும் வேணாலும் அங்கே விசிட் பண்ணி போய் பார்க்கலாம். ஃப்ரீ என்ட்ரி தான். ஸோ இது சம்மந்தமாக உங்களுக்கு மேலதிகமான டீட்டெயில்ஸ் தேவை அப்படின்னா ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கொள்ளுங்க. முட்டை ரொட்டி செய்கிறதுக்கு பேன் லேசாக சூடாகிட்டு வரும்போதே கொஞ்சம் போல் ஆயில் சேர்த்து நல்லா ப்ரஷ் பண்ணி விட்டுடுங்க.
முக்கியமாக பேன் ஒரு 20% 30% சூடாகினாலே போதும். ரொம்ப அதிகமாக சூடாக்கிட்டீங்க அப்படின்னா இந்த வீடியோவில் காட்டுற மாதிரி நம்ம ரொட்டிக்குரிய மாவு வட்ட ஷேப்பில் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நம்ம தோசைலாம் செய்வோம் இல்லையா, அதே மெத்தடுக்கு தான் இந்த ரொட்டியுமே செய்யணும். முக்கியமாக நீங்கள் பேன் சூடாகாமல் பார்த்துக்கொள்ளுங்க. லேசான சூடாக இருக்கும் போதே இதே மாதிரி ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் ரொம்ப சின்னதாகவும் இல்லாமல் மீடியம் சைஸில் ஒரு ரவுண்ட் ஷேப்புக்கு எடுத்துக்கொள்ளுங்க. அதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் ரொட்டியோட ரெண்டு பகுதியும் 50% வேகிற அளவுக்கு குக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நல்லாவே கோல்டன் ப்ரௌன் கலராக வரும் வரைக்கும் வைக்காமல் லேசாக வெந்துட்டு வரும்போதே பேனில் இருந்து ரொட்டி எடுத்து வேறையாக வச்சுக்கொள்ளுங்க. முக்கியமாக பேனில் இருந்து ரொட்டியை எடுத்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கொள்ளுங்க. அப்போ தான் பேனில் இருக்க சூடு தணிஞ்சிருக்கும். எகெயின் கொஞ்சம் போல் ஆயில் விட்டு நல்லா ப்ரஷ் பண்ணி முன்னே செஞ்ச மாதிரியே இந்த ரொட்டியை செஞ்சு கொள்ளுங்க. ரெண்டாவது ரொட்டி நீங்கள் செய்யும்போது மேல் பகுதி லேசாக வெந்துட்டு வரும்போதே நம்ம செஞ்சு வச்சிருக்கிற முட்டை மிக்சிங்கில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். சம்டைம் நீங்கள் இது மாதிரி போடும்போது முட்டை ரொட்டியை விட்டு வலிஞ்சுது அப்படின்னா நீங்கள் அதுக்காக வேண்டி பயப்படவே தேவையில்லை. வீடியோவில் காட்டுற மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டதுக்கு அப்புறமா மேல் பகுதிக்கு நம்ம ஆல்ரெடி செஞ்சு வச்ச ரொட்டியை இது மாதிரி ஷேப் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வச்சு வடிஞ்சிருக்கிற முட்டை எல்லாத்தையுமே ரெண்டு ரொட்டியோடையும் ஜாயிண்ட் ஆகுற மாதிரி செஞ்சு கொள்ளுங்க. எக்ஸாக்டாக நான் சொல்கிறத விட நீங்கள் வீடியோவில் பார்த்து நல்லா புரிஞ்சிருப்பீங்க. எகெயின் மேலே இருக்கிற ரொட்டியை லேசாக ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டீங்க அப்படின்னா இந்த முட்டையோட ரொட்டி நல்லாவே செட் ஆகி வந்துடும். ரெண்டு பகுதியும் மாற்றி மாற்றி போட்டு நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துட்டீங்கன்னா சூப்பரான முட்டை ரொட்டி அசால்ட்டாக 10 நிமிஷத்துலேயே நீங்கள் செஞ்சிடலாம். முக்கியமாக ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகளுக்கு ஒரு லஞ்ச் பாக்ஸ் மெனுவாக கூட நீங்கள் இதை செஞ்சு அனுப்பலாம். அதையும் விட உங்களுக்கு டின்னருக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு யோசிக்கிறத விட இது மாதிரி ஈஸியான ரெசிபி உங்களுக்கு நல்லாவே ஹெல்ப் ஆகும் அப்படின்னு நானும் நினைக்கிறேன். முட்டை ரொட்டியோட மேல் பகுதியும் கீழ்ப்பகுதியும் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா முக்கியமாக நல்ல அழகான கோல்டன் ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறம் நீங்கள் பேனில் இருந்து முட்டை ரொட்டியை எடுத்துக்கொள்ளுங்க. நான் இன்றைக்கி செஞ்சிருந்த முட்டை ரொட்டி பார்த்தீங்கன்னா 125 கிராம் கோதுமை, அதாவது ஒரு கப் கோதுமை மாவில் 2 ரொட்டி செய்யக்கூடியதாக இருந்தது. ஸோ இது வந்து நீங்கள் சோஸோடையோ அப்படி இல்லாட்டி நல்ல ஸ்பைசியான கிரேவியோட கூட சாப்பிடலாம். சின்ன பிள்ளைகளுக்கு நீங்கள் சும்மாவே இது மாதிரி பாக்ஸில் போட்டு கொடுத்தாலே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்குறதுக்கு இந்த வீடியோ எவ்வளோ ஈஸியாக இருக்குதோ அதே மாதிரி செஞ்சு பாருங்கள், அதை விட ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இப்போ தான் நீங்கள் என் சேனலில் புதுசாக வீடியோ பார்க்குறீங்களா இருந்தால் நீங்கள் பார்க்குற இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. ஸோ இதே போல் இன்னும் ஒரு சூப்பரான அருமையான வீடியோ ஒன்றில் உங்கள் எல்லாரையுமே சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.